பனங்கிழங்கு தோண்டுறாங்க, போய் பார்ப்போம் வாங்க. பொங்கல்லாம் முடிஞ்சதே, இப்போ பனங்கிழங்கு தோண்ட போகிறாங்க. வாங்க போய் பார்ப்போம். தாத்தா வந்து தோண்டிக்கிட்டு இருக்காங்க பனங்கிழங்கு. இந்த கிழங்கு வச்சிருக்கா தாத்தா? ஏறுங்க.
நாங்கள் ஊருக்கு போயிட்டோம்னா அவங்க வெறிச்சுன்னு இருக்கும்ல.
ஆமாம், அப்படித்தான் அம்மாச்சி சொல்லி சோடு தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க.
அது தக்காளியோ இங்கே உள்ள பார்க்கணும்னு போயிட்டு வருவோம்.
அங்கிட்டு போமா, வா போயிட்டு வந்துடும். இந்த இது தாத்தா தோண்டட்டும்.
ரெண்டு எடுத்து உங்களுக்கு போட பிடிச்சி சாக்கு மேலே நல்லா பெருசாக இருக்கு.
நல்லா பெருசாக இருக்குல்ல.
பனங்க ரொம்ப பிடிக்கும்.
ஒன்று ரெண்டு வைக்கல என்ன தாத்தா? ஒன்று ரெண்டு வைக்கலையோ?
என்னத்தா?
இந்த இது காய்ச்சிருச்சு.
இங்கே போட்டால் ஒன்றுமே வைக்கல.
ஏன்?
தண்ணியும் ஊற்றல, ஒன்றும் மழையும் இல்லை, தண்ணியும் ஊற்றல.
ம்.
இங்கெல்லாம் பெருசு பெருசாக இருக்குல்ல.
நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இது நல்லா பனங்கிழங்கு பார்த்துக்க பிரஜின்னு, இப்படி தான் வரும். இது வந்து அந்த பனங்காய் இருக்குல்ல, அந்த கொட்டையை வந்து அதை வந்து ஊண்டி வச்சுருவாங்க.
அந்த அந்த கொட்டை இருக்குல்ல, அதுக்குள்ளே அதை உடச்சி இது பண்ணோம்னா உள்ளே தேங்காய் மணிக்கு இருக்கும். அது சூப்பராக இருக்கும்.
ம்.
ஆனால் இப்போ அதில் இருந்தாலும் கிழங்கு வந்துச்சு. அதில் இருக்கானு தெரியல.
ஆமாம், அதனால் இப்போ வராது.
ஆனால் உடச்சி பார்க்கலாம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் கிழங்கு நல்லா இது குட்டியாக இருந்தாலும் நல்லா புடிக்கிழங்கு மாதிரி நல்லா பெருசாக இருக்குது, கட்டையாக.
பெரிய கிழங்கு.
தாத்தா வரும் கிளைக்கிறாங்க தாத்தா. காலையிலேயே எப்படியே கிளம்பி இப்போ வந்து பிடுங்க வந்தாச்சு. சாயந்தரம் ஊருக்கு போகிற டயத்தில் பிடுங்கினோம்னா டைம் இருக்காதுல்ல. இன்னும் டீயே நம்ம குடிக்கல.
ஆமாம்.
இதப்பெல்லாம் அந்த தோண்டிட்டு அப்புறம் போய் டீ குடிச்சிட்டு அப்புறமா தான் சமையல்லாம் பண்ணணும்.
இங்கே இருக்கு. ஆமாம்.
ம். இந்த இப்போ வந்து எத்தனை 4 5 தான் தோண்டியிருக்காங்க. இது ஃபுல்லாக பனங்கிழங்கு. இது முன்னாடியே சும்மா லேசாக தோண்டிட்டு போடுவாங்க. அது மேலே அப்படியே மண் மெத்தி போட்டுருவாங்க போல்.
ஆமாம், போட்டுருவாங்க.
தூங்கி எந்திரிச்சு வந்து உட்காந்து நின்றுக்கிட்டு இருக்கு. அதை எப்படி இது சொட்டு தலையில் குள்ளா வைக்காம வந்திருக்கீங்க பாஸ்? இப்போ ஒரு 3 வருஷமா எடுக்கிறோமா தாத்தா?
என்னம்மா போட்டு நடக்குது?
இப்போ ஒரு 3 வருஷமா போடுறோம்ல பனங்கிழங்கு வீட்டில். போன வருஷமும் போட்டோம், அதுக்கு முந்தின வருஷம், அப்போ இந்த 3 வருஷமா போடுறோம்.
ம்.
சொல்லுவோம். நிறைய எல்லாம் பக்கத்தில் போட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களாம் ரொம்ப தூரமாக போய் போட்டிருப்பாங்க.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கிழங்கு நல்லா வச்சிருக்கு. ஆனால் அப்படியே பார்த்து பார்த்து தோண்ட சூப்பராக இருக்குங்க. அதில் அப்படியே அழகாக தெரியுதா? அதை பார்க்குறத பாருங்க. கோழி கிளச்சிருன்ட்டு முள்ளு வெட்டி போட்டிருக்கா தாத்தா. கிளச்சிருன்ட்டு முள்ளுலாம் வெட்டி போட்டிருக்காங்க மேலே. நம்ம அரவுக்குள்ள தாத்தா முள்ளெல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க. ஒரு முட்டை கூமுட்டை ஆகும்ல, அது மாதிரிக்கு இது பனங்கொட்டையும் ஒன்று ஒன்று வந்து காய்க்கலை. கோவப்பழத்தை பாரு, அதை எடுக்கக்கூடாது. இந்த கோவப்பழம் இங்கே பாருங்களேன். பக்கம்
நேற்று நாங்க இதை இப்படி சாப்பிட்டோம்.
ஆ இந்த செம்பருத்தி பூ,
இல்ல, நாங்க படங்களுக்கு
பனங்கிழங்கு நீ பார்க்கல, இங்கே தாத்தா தோன்றாங்க. இது நந்தியாவட்டை, ஆனால் பூ இன்னும் வைக்கல. இது வந்து மல்லிகைப்பூன்னு சொன்னாங்க. பனங்கிழங்கு பிடுங்க போயிட்டு இப்போதே வர்றோம். அது பாதி எங்கள் தாத்தா பிடுங்கிட்டு இருந்தாங்க. அதோட டீ குடிக்க கூப்பிட்டாங்கன்னு ஓடி வந்துட்டோம். இங்கே பாருங்க சங்குப்பூ. சங்குப்பூவோட காயின்னு தெரியாமல் பீன்ஸு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வளர்க்குற இந்த வர சுத்தி செம்பருத்தி பூ பாப்பா எப்படி வச்சு விட்ருக்கு பாருங்க.
நல்லா வச்சிருக்க உனக்கு.
மொட்டை இங்க பாருங்க, அதுவா எப்படி வச்சுட்டு போகுது பாருங்க. ஏய் காஞ்ச பூவை வைக்காதல.
அறுவடை காட்ட ஒரு போய் அங்கே போய் நடக்குவோம். சாக்கில் அள்ளி வைப்பேன், அங்கே போய் நடக்குவோம்.
சாக்கில் அப்படியே அள்ளி வைக்கவா?
ஆமாம்.
வீட்டில் அங்கே போய் கட் பண்ணுவோமா?
ஆ ஆ
பாருங்க எவ்வளோ கிழங்குன்னு.
ம்.
இன்னும் கிடக்கல தாத்தா,
அது யார் தோண்டிக்கிட்டு கிடக்கு?
தோண்ட முடியலையா?
முடியாது, இறுகி போச்சு.
அப்புறமா தண்ணி ஊற்றி அப்புறமா தோண்டி விடுங்க.
ஆ ஆ.
சாக்கில் இல்லைங்க.
பார்த்தீங்களா பனங்கிழங்கு? நாங்கள் வந்து நல்லா அவிச்சு சாப்பிட போகிறோம். வீட்டில் போய், ஊரில் போய் அவிச்சு சாப்பிட போகிறோம், இங்கே இல்லை. இதெல்லாம் வெட்டி கொண்டு போகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.